ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். கிளைமேட் நல்லா இருக்குது, அப்பப்போ மழை பெய்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நர்சரியிலேருந்து புது செடிகள் வாங்கிட்டு வந்து வளர்த்தாலும் சரி, நம்ம விதை போட்டு செடிகள் வளர்த்தாலும் சரி, பதியம் போட்டாலும் சரி, இந்த கிளைமேட்டுக்கு எல்லாமே நல்லா வரும். இப்போ நம்ம செடி நடவு பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். செடி நடவு பண்ணுறதுக்கு மண்கலவை ரொம்ப முக்கியம். பெரிய பெரிய கார்டனர்ஸ்லாம் 2:2:1 மண்கலவைக்கு அளவு சொல்லுவாங்க. அதாவது 2 பங்கு கோகோபீட், 2 பங்கு உரம், 1 பங்கு தான் மண். நான் எப்போவுமே 1 பங்கு மண், 1 பங்கு உரம், 1 பங்கு கோகோபீட்டுங்கிற அளவில் தான் என் செடிகளுக்கு மண்கலவை தயாரிப்பேன். நான் வந்து என்ன நினைப்பேன்னா, மண் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும்னு நினைப்பேன். மண்ணை தவிர மற்ற பொருட்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா ஆரம்பத்தில் அந்த செடிகள் நல்லா வளருது, அப்புறமா ஒரு ஸ்டேஜ் வரும்போது அதுக்கு வளர்ச்சி அப்படியே நின்று போகுது. இது என் அனுபவங்களில் பார்த்தது தான். இப்போ ஒரு பழைய மண்கலவை வச்சு ரோஜா செடியை நடவு பண்ண போகிறோம். இந்த பன்னீர் பட்டான் ரோஸ் செடியை தான் இந்த 18க்கு 18 க்ரோ பேக்கில் நம்ம நடவு பண்ண போகிறோம். எப்போவுமே க்ரோ பேக்கு அடியில் நம்மளும் நிறைய ஹோல்ஸ் பெரிய பெரிய அளவில் போட்டுக்கிடணும். பழைய மண்கலவையை இந்த க்ரோ பேக்கில் நான் நிரப்பிக்கிட்டேன். இதில் உயிர் உரங்கள் எதுவுமே நான் சேர்க்கலை. பழைய மண்கலவையில் மேற்கொண்டு உரங்கள் கூட சேர்க்கலை. பழைய மண்கலவையை அப்படியே அள்ளி வச்சுருக்கேன். இப்போ இந்த ரோஜா செடியை நடவு பண்ணுறோம். நடவு பண்ணும்போதே மண் கொஞ்சம் கலைஞ்சிருச்சு. இப்போ நம்ம நல்லா மண்ணை தள்ளி விட்டு மூடி தண்ணி ஊற்றி விட்டுடலாம். நம்ம நடவு பண்ண அந்த ரோஜா செடியை 1.5 மாதம் கழித்து பார்க்குறோம். இங்கே பாருங்கள், கொத்தா பூக்கள் பூத்துருக்கு. பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அடியிலேருந்து பேசில் சூட்டு மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம நடவு பண்ணும்போது இந்த கிளை கிடையாது, இந்த பக்க கிளைகள்லாம் புதுசாக வந்தது தான். இந்த கிளை எவ்வளோ ஸ்ட்ராங்காக வளர்ந்து போயிருக்கு பாருங்கள். பாருங்கள், இந்த கிளையெல்லாம் வெட்டவே கூடாது. இந்த கிளையை நீளமாக வளர விடணும். அது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வளர வளர இந்த கிளை வந்து நல்லா தடிமனாகும். இந்த கிளை தடிமனாகிறது தான் முக்கியம். இந்த கிளை தடிமனாகும் போது இந்த மெயின் ஸ்டெம்மும் தடிமனாகும். ஒரு கிளையை நல்லா வளர விடும்போது தான் அது ஸ்டெம் தடிமனாகும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன செடிகளை வந்து கட் பண்ணவே கூடாது. நல்லா துளிர்கள்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக வருது பாருங்கள். நம்ம இது வரைக்கும் இந்த செடிக்கு வந்து திட உரம் இன்னும் கொடுக்கல. ஏன்னா இதில் ஒரு சில பதியங்கள்லாம் இருக்குது, அதனால் திட உரம் கொடுக்கல, லிக்விட் ஃபெர்டிலைசர் கூட கொடுக்கல. நடவு பண்ணதோட செடி வந்து அப்படியே தான் இருக்குது. தண்ணி மட்டும் தான் ஊற்றுறோம்.
ஒரு மண்கலவைக்கு ஓரளவு அழுத்தமும் தேவைப்படுது, அதாவது ஒரு அடர்த்தி தேவைப்படுது. மண்கலவை வந்து ரொம்ப போல் மாதிரி இருந்தாலும் அந்த வேரால் பரவ முடியாது. வேருக்கு வேண்டிய தண்ணி சத்துக்களெல்லாம் வேரால் உறிஞ்சிக்கிட முடியாது. அதாவது போல் மாதிரி இருக்கிறப்போ வேர் வந்து அந்தரத்தில் தான் இருக்கும், ரொம்ப காற்று இடைவெளி இருக்கும், அதாவது வெற்றிடம் இருக்கும். அதுக்காக தான் மண் கலவைக்கும் ஒரு அழுத்தம் தேவைப்படுது. அதனால தான் நான் புதுசாக உரங்கள்லாம் சேர்க்கலை. இப்போ எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். 1.5 மாதத்தில் இந்த வளர்ச்சி இருக்குது. இப்போ ரோஜா செடியை எப்போ கட் பண்ணலான்னு பார்க்கலாம். சின்ன செடிகளில் ரோஜா செடியை கட் பண்ணவே கூடாது. இப்போ கூட நிறைய வீடியோக்கள்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன கிளையெல்லாம் கட் பண்ணிடணும், அப்போ தான் இங்கேருந்து அடர்த்தியாக துளிர்கள் வரும்னுலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாதுங்க. நம்ம இந்த மாதிரி கிளைகளெல்லாம் கட் பண்ணவே கூடாது. இதெல்லாம் கட் பண்ணாமல் வச்சாதான் நமக்கு பேசில் சூட்டு வரும். இந்த கிளைகள்லாம் இருந்தால் தான் இந்த ஸ்டெம் வந்து நல்லா தடிமனாக ஆரோக்கியமாகும். நமக்கு இதுதான் முக்கியம். இந்த சின்ன கிளை முக்கியம் இல்லை, இந்த ஸ்டெம் தான் முக்கியம். இது நல்லா ஸ்ட்ராங் ஆகுனா தான் இதுலேருந்து இன்னும் பேசில் சூட்டு வரும். ஒரு செடிக்கு வேர் எந்த அளவுக்கு பரவுதோ அந்த அளவுக்கு தான் செடிக்கு மேலே வளர்ச்சி இருக்கும். நம்ம அதையும் தெரிஞ்சுக்கிடணும். இப்போ நீங்கள் இந்த சாஞ்சி கிடக்கிற கிளையை பார்க்கலாம். இந்த கிளையும் நைஸ் கிளை தான், ரொம்ப சாஞ்சிருச்சு. ஆனால் இங்கே பாருங்கள், ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி கிளை வருது. இப்படிப்பட்ட நேரத்தில் இந்த கிளையை தாண்டி நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணும்போது இந்த கிளை வந்து நல்லா வேகமாக ஸ்ட்ராங்காக வளரும். இப்படிப்பட்ட நேரங்களில் கட் பண்ணலாம். ஆனால் இது தேவையில்லாத நேரத்தில் இந்த கிளை மட்டும் வளையாமல் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருந்ததுன்னா இதை கட் பண்ணக்கூடாது. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். நம்ம இதை கூட கட் பண்ணி தனியாக பதியம் போட்டுடலாம். இப்போ மழை நேரங்கிறதுனால இந்த கிளையை கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த ரோஜா செடி நடவு பண்ண டைமே நம்ம இன்னொரு ரோஜா செடி கூட நடவு பண்ணோம். அதையும் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு கல்கத்தா ரோஸை நடவு பண்ண போகிறோம். இதுக்கு 15க்கு 15 குரோ பேக் எடுத்திருக்கோம். பழைய மண்கலவை தான் எடுத்திருக்கோம். பழைய மண்கலவையில் உரங்கள் எதுவுமே நான் சேர்க்கலை. எப்போவுமே ரோஜா செடிக்கு 15க்கு 15 குரோ பேக், அப்படி இல்லைன்னா 18க்கு 18 குரோ பேக், பெரிய கண்டெய்னர் அந்த மாதிரி வெசிலில் வளர்த்தா தான் ரோஜா செடி செழிப்பாக வளர முடியும். ரொம்ப குட்டி தொட்டிலெல்லாம் ரோஜா செடியை நடவு பண்ணோன்னா ரோஜா செடியால் செழிப்பாக வளர முடியாது. இப்போ இந்த மாதிரி நடவு பண்ணிக்கிட்டோம். 1.5 மாதம் கழித்து பார்க்கலாம். நம்ம நடவு பண்ண கல்கத்தா ரோஸு தான் பார்க்குறோம். எவ்வளோ குளு குளுன்னு வளர்ந்து பூத்து கிடக்கு பாருங்க. இந்த மழையில் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. ஆரம்பத்தில் கொஞ்சம் இலைகளெல்லாம் உதிர்த்துச்சு, அப்புறமா புது துளிர்கள் ரொம்ப வேகமாக வந்தது. இங்கே பாருங்கள், இந்த கிளைகள்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. நீ இந்த கிளையும் புதுசாக வந்தது தான். இவ்வளோ நீளமான கிளைகள்லாம் வந்ததுன்னா இந்த செடி செழிப்பாக வளருதுன்னு அர்த்தம், வேர் நல்லா பரவுதுன்னு அர்த்தம்.
நீங்களும் உங்கள் கார்டனில் ரோஜா செடி நடவு பண்ணிங்கன்னா ஆரம்பத்தில் மண்கலவையில் அதிகமான உரங்களை கோகோபீட்டை சேர்க்காதீங்க. செடியை நடவு பண்ணி செடி ஒரு மாதம் வளர்ந்தப்புறம் நமக்கு தேவையான உரங்கள்லாம் கொடுத்துக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் செடிக்கு வேர் நல்லா பரவும். வேர் பரவுன அப்புறம் நிறைய உரங்கள் கொடுக்கலாம். ரோஜா செடிக்கு நிறைய உரங்கள் தான் கொடுக்கணும். அதை ஆரம்பத்தில் மண் கலவையில் நம்ம கொடுக்கக்கூடாது, பின்னாடி தான் கொடுக்கணும். இப்போ நம்ம இந்த ரோஜா செடியில் இந்த இடத்துல கட் பண்ணுறோம் பாருங்கள். இதை கட் பண்ணோன்னே இந்த கிளை நல்லா மேலே தூக்கிட்டு போயிடுச்சு பாருங்கள். இனிமேல் இந்த கிளை வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வளர்ந்துடும். இந்த கிளையை நம்ம பதியம் போட்டுடலாம். இந்த கிளையை பதியம் போடுறதுக்கு முன்னாடி அடியில் உள்ள இலைகளை ரிமூவ் பண்ணிடலாம். ரெண்டு கணுவில் உள்ள இலைகளை எடுத்துடலாம். இந்த இலைகளோட நம்ம பதியம் போட்டோம்னா இந்த இலைகள் மண்ணுக்குள்ளே அழுகி போய் பதியம் சக்ஸஸ் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஒரு ரோஜா செடி இருக்கிற தொட்டியில் இந்த பதியத்தை போட போகிறோம். இந்த ரோஜா செடி நடவு பண்ணி 2 நாள் தான் ஆகுது. இந்த மண்கலவையும் பழைய மண்கலவை தான். இது மழை நேரங்கிறதுனால எப்படிப்பட்ட மண்கலவையிலையும் ரோஜா செடி நல்லா துளிர்த்து வந்துடும். இந்த கணு உள்ளே போகிற மாதிரி நான் வச்சுருக்கேன். இந்த பக்க கிளை ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வேர்களே வர ஆரம்பிக்கும் வேகமாக. அதனால் அந்த இடம் மூழ்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா அழுத்தி விடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.